Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. உலகின் வித்தைகள் நிறைந்த சாலைகள் சிறப்பு தொகுப்பு. சமதள சாலைகள், மலைப்பாங்காக கொண்ட ஊசி வளைவுகளை கொண்ட சாலைகள் போன்றவை நமக்கு பரிச்சயம். ஆனால் உலகின் சில சாலைகள் வித்தியாசமும் விசித்திரமும் நிறைந்ததாக இருக்கின்றன. வண்டியை எடுத்தோமோ, போக வேண்டிய இடத்துக்கு நேரத்திற்கு போய் சேர்ந்தோமோ என்று இருக்கும் நமக்கு இந்த சாலைகள் நிச்சயம் புதுமையாக தோன்றும். அதிலும் படத்தில் காணும் சில சாலைகள் புதுமையான அனுபவத்தையும் சில சாலைகள் த்ரில்லை தரும் விதத்திலும் இருக்கின்றன. அதுபோன்று ஆயுளில் ஒரு முறையாவது இந்த சாலையில் செல்ல வேண்டும் என்று தோன்ற வைக்கும் சில சாலைகளின் படங்கள் மற்றும் தகவல்களை காணலாம். சாலையின் குறுக்கே விமான ஓடுதளம். ரயில் வரும்போது கேட்டு போடுவது போல ஸ்பெயினில் இருக்கும் இந்த சாலையின் குறுக்கே விமான ஓடுதளம் இருக்கிறது. எனவே விமானங்கள் ஏறும் போதும் இறங்கும் போதும் பத்து நிமிடங்கள் கேட்டு போட்டு விடுகின்றனர். விமானம் ஒன்று கடக்கும்போது சிக்னலில் காத்து கிடக்கும் வாகனங்களை படத்தில் காணலாம். வாகனங்களை படத்தில் காணலாம். ஆளை விழுங்கும் சாலை. மழை நேரத்தில் சாலை ஓரத்தில் சேரி இருந்தாலே நாம் வண்டியை முன்கூட்டியே நிறுத்தி கடப்பது வழக்கம். ஆனால் ரஷ்யாவில் ஓடும் லெனோ ஆற்றின் கிழக்கு கரை ஓரத்தை ஒட்டி செல்லும் இந்த நெடுஞ்சாலையில் மழை பெய்து விட்டால் அவ்வளவுதான். அந்த சாலையில் ஆளை விழுங்கும் அளவுக்கு சேறாக மாறிவிடும். எண்ணூறு மைல் நீளம் கொண்ட இந்த நெடுஞ்சாலையில் ஒருமுறை சென்று வருவதே நரகத்திற்கு சென்று திரும்புவது போலத்தான். ஆனால் குளிர்காலத்தில் வெப்பநிலை மைனஸ் நாற்பது டிகிரியாக இருக்கும்போது இந்த சாலையில் மண் கெட்டியாக்கி பயன்பாட்டுக்கு சிறந்ததாக மாறிவிடும். மணிக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் செய்யலாம் என்றால் பார்த்து கொள்ளுங்கள். திடீரென வந்த மழையால் சேறாகி கிடக்கும் சாலையில் தத்தளிக்கும் வாகனங்களை படத்தில் காணலாம். பாகிஸ்தான் சீனாவின் உறவு பாலம். தரை வழியாக இரு நாடுகளையும் இணைக்க ஒரு வழியை தேடின பாகிஸ்தானும் சீனாவும் அப்போது அவர்களுக்கு கிடைத்த வழிதான் காரோகோரம் தொடர்ச்சி மலைகள். உலகின் மிக உயரமான இடத்தில் அமைந்த சர்வதேச சாலை இதுதான். பதினைந்தாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த சாலையில் ஆக்சிஜன் மிக குறைவு என்பதுடன் தீவிரவாதிகளின் நடமாட்டமும் அதிகம், பனி சிறுத்தைகளின் அட்டகாசமும் அதிகம். குகை சாலை. சீனாவின் ஹெனான் மாகாணத்தில் உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் உருவாக்கிய குகை வழிச்சாலையை தான் படத்தில் காண்கிறீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மலையை குடைந்து அதிலுள்ள முக்கிய நகரத்துடன் தங்கள் கிராமத்தை இணைக்கும் வகையில் இந்த குகை வழிச்சாலையை அமைத்தனர். இந்த சாலையை அமைக்கும் போது ஏராளமான கிராமவாசிகள் விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். உலகின் ஆபத்தான சாலைகளில் இதுவும் ஒன்றாக கருதப்படுகிறது.
கட்டிடத்திற்குள் செல்லும் சாலை. ஜப்பானில் உள்ள ஒசாகா நகரத்தில் செல்லும் எக்ஸ்பிரஸ் சாலையைத்தான் படத்தில் பார்க்கிறீர்கள். ஒசாகா நகர் வளர்ச்சி குழுமம் எக்ஸ்பிரஸ் சாலை அமைக்க திட்டமிட்ட போது வழியில் இந்த பிரம்மாண்ட கட்டிடம் இருந்தது. கேட் டவர். இந்த கட்டிடத்தை இடிக்க அதன் உரிமையாளர் மறுத்துவிட்டார். எனவே கட்டிடத்தின் உள்பகுதி வழியாக சாலையை அமைத்துவிட்டனர்.
Tamil voice dot com.
கடலுக்குள் புகுந்த பாலம். தரையில் அமைக்கப்பட்ட சாலைகளை இதுவரை பார்த்தீர்கள். இப்போது அமெரிக்காவின் மேரிலாண்ட் பகுதியில் இருக்கும் கடல் வழி பாலத்தை தான் படத்தில் காண்கிறீர்கள். இதில் என்ன சிறப்பு என்கிறீர்களா? பனிரெண்டு மைல் நீளத்திற்கு கடலில் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த பாலத்தின் இடையில் இரண்டு மைல் நீளம் கடலுக்குள் சுரங்கம் அமைத்து அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? கடலில் பாலம் கட்டுவதற்கு அமெரிக்க கடற்படை எதிர்ப்பு தெரிவித்தது. இந்த பாலத்தை அமைத்ததால் தங்களது கடற்படை கப்பல்கள் செல்ல இயலாது என முட்டுக்கட்டை போட்டனர். இதனை அடுத்து இரண்டு மைல் நீளத்திற்கு கடலுக்குள் சுரங்கப்பாதையாக அமைக்கப்பட்டது. பாம்பன் பாலம். வரிசையாக சொன்ன எல்லா சாலைகளும் அயல் நாடுகளில் இருப்பதால் செல்வது பெரும்பாலானோருக்கு சாத்தியமில்லைதான். நம்மூரில் இது போன்ற வித்தியாசமான பாலங்கள் மற்றும் த்ரில் நிறைந்த சாலைகள் இல்லையா என்று கேட்பது புரிகிறது. ராமேஸ்வரம் தீவை இணைக்கும் பாம்பன் ரயில் பாலமும் அதனையொட்டி வாகனங்கள் செல்வதற்கான பிரம்மாண்ட பாலமும் நம்மூரின் ஒண்டர்தான். ஆம், பாக் நீரணையில் அமைக்கப்பட்டுள்ள ரயில் பாலம் இரண்டு புள்ளி மூன்று கிலோமீட்டர் நீளம் கொண்டது. மொத்தம் பதினெட்டு மாதங்களில் கட்டி முடிக்கப்பட்ட இந்த ரயில் பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் திறக்கப்பட்டது. உலகிலேயே அதிக துருப்பிடிக்கும் இரண்டாம் இடமான ராமேஸ்வரத்தில் நூறு ஆண்டுகளை நெருங்கியும் இந்த ரயில் பாலம் காலத்தை வென்று நிற்கிறது. இதற்கு அருகே அமைந்திருக்கும் தரைவழி இணைப்பு பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் அப்போதைய பிரதமர் ராஜீவ் காந்தியால் திறந்து வைக்கப்பட்டது. மணாலி டு லே. உலகின் மிகவும் ஆபத்தான சாலைகளில் ஒன்றுதான் மணாலியில் இருந்து லே செல்லும் நெடுஞ்சாலை. சவால் நிறைந்த பயண விரும்பிகளுக்கு ஏற்ற இந்த சாலை ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மத்தியில் இருந்து அக்டோபர் மாதம் வரை குறிப்பிட்ட காலம் மட்டுமே திறக்கப்பட்டிருக்கிறது இந்த சாலை. கிரேட் ரான் கட்ச். முடிவில்லா தொலைவுடன் வெள்ளை மணலில் பறந்து விரிந்து கிடக்கும் கிராண்ட் ரான் சாலை பாலைவனத்தில் பைக் ரைடிங் செல்லும் அனுபவத்தை வார்த்தையில் விவரிக்க முடியாது. தோலாராவிற்கு செல்லும் சாலையை பிடித்தால் புதுமையான அதே சமயம் த்ரில்லான அனுபவத்திற்கு கேரண்டி. குறிப்பிட்ட தூரம் சென்று முன்னூற்றி அறுபது கோணத்தில் பார்த்தால் வெறும் வெள்ளை மணலே தெரியும். திக்கு தெரியாத தேசத்தில் ஒரு பயணம் என்ற தலைப்பில் ஒரு அனுபவத் தொடரை எழுதலாம். டிசம்பர் ஜனவரியில் செல்வது சிறந்தது. செலா கணவாய். அருணாச்சல பிரதேச மாநிலம் செலா கணவாய் சாலையில் உலகின் இரண்டாவது மிகப்பெரிய உயரமான சாலை. கடல் மட்டத்திலிருந்து பதிமூன்றாயிரத்தி எண்ணூறு அடி உயரத்தில் அமைந்திருக்கும் இந்த சாலை தவாங் பகுதியை நாட்டின் பிற பகுதியுடன் இணைக்கிறது. வயநாடு, ஊட்டி.
பச்சை கம்பளம் விரிக்கப்பட்ட பச்சை பசேல் என இருக்கும் மலைகளுக்கு இடையில் பதுங்கி செல்லும் வயநாடு ஊட்டி சாலையில் டிரைவிங் செய்வது ஒரு த்ரில்லான அனுபவமாக இருக்கும். அக்டோபர் முதல் மே வரையிலான காலத்தில் செல்வது சிறந்தது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.